AstroGlitz நேயர்களுக்கு என்னுடைய கனிவான வணக்கம். 29.03.2025 சனிப்பெயர்ச்சி வரப்போகுது. இந்த 29.03.2025க்குள்ள இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்களை நீங்கள் செய்யலை அப்படின்னா கடவுளால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. மேஷராசி நேயர்கள் இந்த சனிப்பெயர்ச்சிக்குள்ள என்னென்ன கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணுங்கிறத நம்ம இப்போ இந்த டாரட் ரீடிங்ல பார்க்கலாம்.
ஓகே, கீழே அப்படியே வச்சுட்டு.
மேஷராசி நேயர்கள் நீங்கள் என்ன கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்குன்னா டாரட் ரீடிங் உண்டான 3 கார்ட்ஸ் இப்போ என் முன்னாடி இருக்கு. First card devil, second card 2 of cups, third card ரிவர்ஸ்ல வந்திருக்கு 7 ஸ்வாட்ஸ். இப்போ இந்த டெவில் கார்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மேஷராசிக்கு வந்து இன் ஜென்ரல் விரயசனி. இப்போ இந்த டெவில் கார்டு வந்த ரீசனும் அதுதான். இந்த டெவில் கார்டு வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பயம் அண்ட் வந்து உங்களுக்கு பதட்டம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படிங்கிற பயமும் பதட்டமும் தான் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த விரயசனி உங்களுக்கு கண்டிப்பா பயமுறுத்துங்கிறதுல எங்களுக்கு எந்த டவுட்டும் கிடையாது. அடுத்து உங்களுக்கு வந்திருக்க கார்டு 2 ஆஃப் கப்ஸ். ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 ஆஃப் கப்ஸ்க்கு என்ன அர்த்தம்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் உருவாகிற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லை உங்களுக்கு தனியாக பண்ண பயமா இருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த 2 ஆஃப் கப்ஸோட சிம்பிள் உங்களுக்கு என்ன காமிக்குது அப்படின்னு நீங்கள் யாரோடனா சேர்ந்து யாராவது அதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி பார்ட்னர்ஷிப் மூலமாக அந்த விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களை நீங்கள் தேடணும் அப்படிங்கிறத இந்த 2 ஆஃப் கப்ஸ் கார்டு வந்து உங்களுக்கு சிம்பிளைஸ் பண்ணுது. அடுத்து உங்களுக்கு வந்திருக்க கார்டு 7 ஸ்வாட்ஸ் ரிவர்ஸ்ல வந்திருக்கு. இதை நான் உங்கள்கிட்ட அப்பவே சொன்னேன். இந்த ரிவர்ஸ்ல வந்த 7 ஸ்வாட் கார்டுக்கு உண்டான அர்த்தம் என்னன்னா நீங்க எதையோ மறைக்கிறீங்க, யார்கிட்ட இருந்தோ ஒளிய பாக்குறீங்க, ஏன் உங்களை உங்ககிட்ட இருந்தே ஒளிய பாக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்க என்ன மறைச்சு வச்சிருக்கீங்களோ முதல்ல உண்மையை சொல்லுங்க. அந்த உண்மை உங்களை எப்பவுமே காப்பாற்றும். அதைத்தான் வந்து இந்த 7 ஸ்வாட்ஸ் கார்டு ரிவர்ஸ்ல வந்திருக்கிறத சிம்பிளைஸ் பண்ணுது. ஸோ இந்த மேஷராசிக்காரர்கள் உங்களுக்கு முதல்ல என்ன பயம் பதட்டம் இருக்கோ நீங்க அதுல இருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு அதை ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரி யாராவது கூட தேடுங்க, உங்களுக்கு அது சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்கன்னா அந்த பயத்துல இருந்து வெளியே வாங்க, அதை ரிவீல் பண்ணுங்க. ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப அது டார்ச்சரா இருக்கு, இதுல இருந்து வெளியே வர முடியலன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சிக்கல்ல இருந்து வெளியே வரணுமோ முதல்ல அதுக்குண்டான வேலையை இந்த 28ஆம் தேதிக்குள்ள பாருங்க. விரய சனினாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி வந்து நிற்கும். ஸோ முதல்ல மெடிக்கல் இஷ்யூஸ் வர நிறைய சான்சஸ் இருக்கு. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ முதல்ல வாகனத்துல போகும்போதும் சரி உடல் நலத்துலையும் சரி கொஞ்சம் கவனமா இருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி வாகனத்துல இருந்தும் சரி, வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளும் சரி, இந்த விரயச்சனிலிருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னா இப்போ நீங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ உங்க முன்னாடி சொல்றேன். எங்க டாரட் ரீடிங்ல உங்களுக்கு என்ன வருது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். பரிகாரமா உங்களுக்கு பெருமாள் வந்திருக்காரு. ஸோ நீங்க திருப்பதிக்கோ இல்ல இங்க இருக்கிற லோக்கல் நரசிம்மர் கோயிலுக்கோ நீங்க போயிட்டு வாங்க. சுப செலவுகள் பண்ணுங்க. நீங்க அதுல இருந்து விரயசனிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு அவர் அனுகிரகம் பண்ணுவார்.